بسم الله الرحمن الرحيم.
திருக்குரானிலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனைகளிலிருந்தும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற காரியங்களுக்கு எந்த அனுமதியும் ஆதாரமும் இல்லை என்று நம்ம நிரூபிக்கும் பொழுது அவர்கள் முக்கியமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாதம் என்னவென்று சொன்னால், மார்க்கம் வந்து ரெண்டு வகை இருக்கிறது அவங்க எடுத்து வைக்கக்கூடியது. ஒன்று வந்து சாதாரண மக்களுக்கு உரிய மார்க்கம், இன்னொன்று வந்து முக்கியமான பிரமுகர்களுக்கு, ஞானிகளுக்கு, மெஞ்ஞானிகளுக்கு உள்ள ஒரு மார்க்கம். நீங்க இந்த குர்ஆன் ஹதீஸ் இதெல்லாம் உங்களை மாதிரி சாதாரண மக்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு மார்க்கம். இது அல்லாம வேற விதமான செய்திகள் அல்லாவிடமிருந்து ஞானிகளுக்கு கிடைக்கும். ஒரே குர்ஆன்ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கான்லாம் கேட்கக்கூடாது. ஞானிகள் உள்ளத்துல அல்லாஹ் என்ன செய்வான், நிறைய செய்திகளை அவனா போடுவான். அந்த விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது இல்லை, பக்குவப்பட்டங்களுக்கு உரியது. அந்த அடிப்படையில் தான் அவுலியாக்கள் மகான்களுக்கெல்லாம் நீங்க நினைக்கிறதுக்கு மேல சக்தி இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னு கேட்டா அது மாதிரியான ஒரு ஞானம் வந்து மார்க்கத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து மரணித்து விட்டார்கள், மகான்கள்லாம் மரணித்துட்டாங்க, அவங்களுக்கு எந்த விதமான ஆற்றலும் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, கிடையாது, மகான்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவான பிரத்யேகமான அல்லாஹ்வுக்கு மாத்திரமே உள்ள ஒரு ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு வாதிடக்கூடியவர்கள் வந்து முக்கியமா ஒரு சம்பவத்தை எடுத்து வைப்பாங்க. அது குர்ஆன்ல உள்ளதுதான். அதை மேலோட்டமா நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அதுல ஒரு தடுமாற்றம் வரக்கூடிய அளவுக்கு அந்த சம்பவம் இருக்கும். அது என்ன சம்பவம்? மூசா நபி அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் தொடர்பான ஒரு சம்பவத்தை வந்து அல்லாஹ் குர்ஆன்ல கஹ்ஃப் பதினெட்டாவது சூறாவுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பதினெட்டுல வந்து அறுபத்தஞ்சுல இருந்து வரும், அறுபத்தஞ்சாவது வசனத்துல இருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நீண்ட ஒரு சம்பவத்தை சொல்றான். இந்த சம்பவம் என்னன்னு முதல்ல விளங்கிக்கணும். சம்பவம் என்னன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பவத்தை விளங்கினா தான் அவங்க ஆர்குமெண்ட் என்னன்னு விளங்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு ஒரு நாள் வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க உம்மத்துக்கு பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பயான் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எப்படி பயான் பண்றாங்கன்னு கேட்டா, ஹத்தா இதா பாவத்தில் உயூன் ஒரு ரத்தத்தில் குழுப்பு, உள்ளங்கள் எல்லாம் அப்படி இலகி போய் கண்கள்ல இருந்து கண்ணீர் கொட்டுற அளவுக்கு பயான் பண்றாங்க. மூசா நபி பயான் எப்படி இருக்குன்னு கேட்டா, இருக்கிற மக்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. மறுமையை பத்தி இந்த மாதிரி சில செய்திகளை பத்தி அவங்க சொல்லி பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு ஆள் ரொம்ப ஈர்த்து போய், என்ன இந்த மாதிரி ஒரு அருமையான அறிவுரையா இருக்கு, கேட்கும் போதே கண்ணீர் கொட்டுகிறது, உள்ளங்கள்லாம் அப்படி நடுக்கம் ஏற்படுகிறது, என்ன அழகான ஒரு பயான் நினைச்சுக்கிட்டு ஒருத்தர் என்ன செய்யறார், கேட்கிறாரு, ஹல்பில் அருளி அகதுன் ஆலமு மின்க, மூசா நபி அவர்களே, இந்த பூமியில உங்களை விட தெரிஞ்சால் யாராச்சும் இருக்காங்களா? என்ன இவ்வளவு நாலேஜ் இவ்வளவு விஷயத்தை பேசுறீங்கள, உங்களுக்கு மேல ஒரு பெரிய அறிவாளி உண்டுமா அப்படின்னு ஒரு ஆளு செய்யறாரு. அதுல இருந்து மத்தவங்க எல்லாம் அதுல இருந்து பாடம் வேற மாதிரி படுறாங்க. இவர் என்ன செய்யறாரு? மூசா நபியுடைய திறமையை மட்டும் பாக்குறாரு இவர். அதுல அல்லாஹ் பத்தி சொல்றாரு, மறுமையை பத்தி சொல்றாரு, மத்தவங்க சும்மா இருக்கிறாங்க. ஒரு ஆள் என்ன செய்ய கேட்கிறாருன்னு கேட்டா, ஹல்பில் அர்தி அகதுன் ஆலம் என்க, இந்த பூமியில வந்து உங்களை விட அறிவாளி யாராவது உண்டா? மூசா நபி என்ன பண்றாங்க, அது எனக்கு என்ன தெரியும், அல்லாஹ்வுக்குள்ள தெரியும்னு சொன்னா அது பிரச்சனை இல்ல. இவங்க என்ன செய்யறாங்க, லா கிடையாது, என்னை விட அறிவாளி கிடையாதுட்டாங்க. அந்த ஆள் கேட்ட கேள்வி தப்பு, மண்டல அரிசி என்ன செய்யணும், உட்கார வச்சிருக்கேன். மூசா நபி என்ன பண்றாங்க, காலலா கிடையாது, நமக்கு மேல அறிவாளி யாரும் கிடையாது அப்படின்றவன அத்தபா அலைஹி, அல்லாஹ் அவரை தண்டிக்கிறான். எதனால தண்டிக்கிறான்னா, இது பற்றிய ஞானம் அல்லாஹ்வுக்குத்தான் என்ற ஒரு சொல்லலை இல்லையா? இதை பத்தி கேட்கிறான்னா உங்களை விட அறிவாளி யாரு? உண்மையில வந்து அவரோட அறிவாளி இல்லதான். ஏன்னா அவர் அல்லாஹ்வுடைய தூதர். வேற அந்த காலத்துல ஒரு பெரிய அறிவாளி இல்லை, நபிமார்கள் அந்த இடத்துல இல்லாம இருக்கிறது அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருப்பான். இருந்தாலும் அந்த வார்த்தையை அவர் சொல்லக்கூடாது. என்ன செஞ்சிருக்கானே, இது எனக்கு என்னப்பா தெரியும், நான் எனக்கு தெரிஞ்சா நான் சொல்றேன், அதுக்கு மேல அறிவாளி இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? அல்லாவுக்குள்ள தெரியும். ஏதாவது ஒரு மூலையில ஓரஞ்சாரத்துல அல்ல யாராவது வச்சிருந்தாலும் வச்சிருப்பான், எனக்கு என்ன தெரியும்னு ஒரு சொல்லி இருக்கணும். இப்படி சொல்லாதனால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டா அவரை தண்டித்தான். இது வந்து புகாரியில நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸில் இருக்கிறது. எப்படி தண்டிக்கிறான்? மூசாவே, நீ வந்து உனக்கு மேல அறிவாளி இல்லைன்னு சொல்லிவிட்ட, ஆனா இருக்கிறார். உனக்கு மேல அறிவாளி இல்லைன்னு சொன்னீங்கள, உனக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக வேண்டி நீ ஒரு இடத்துக்கு நீ பயணமாகும். பயணமா என்ன செய்யணும், போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வழியில ஒருத்தர் பார்ப்ப, அவர் உனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சவரா இருப்பாரு. கிளம்புன்னு எல்லாம் அணைஞ்சிட்டான், அவருக்கு உத்தரவு போட்டுறான். உத்தரவு போடுற என்ன போடுறான்னு கேட்டா, நீங்கள் ஒரு மீனை மீனை பிடிச்சுக்கிட்டு மீனை பிடிச்சுக்கிட்டு என்ன செய்யுங்க, பிரயாணம் பண்ணி போங்க. எந்த இடத்துல வந்து மீன் துள்ளி குதிச்சு பாஞ்சிருச்சோ அந்த இடத்துலதான் அவர் இருக்கிறார். எந்த இடத்துல? கடலோரமா நீங்க போய்கிட்டே இருக்கணும். கடலோரமா போய்கிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் பிடித்து வைத்திருக்கிற அந்த மீன் துள்ளி குதிச்சு என்ன செய்யும், கடல்ல பாயும். பாஞ்சிச்சுன்னா அதான் அதான் பாயிண்ட். அடையாளம் காணுவதற்கு அல்லாஹ் வந்து தேர்வுலாம் சொல்லாம எப்படி சொல்றான், இதை ஒரு அடையாளமா சொல்றான். நீ மீனை பிடிச்சி நீ போகணுன்ற ஒரு தோழரை ஒரு சீடரை கூட்டிகிட்டு என்ன செய்யறாங்க, மூசா நபி வந்துகிட்டே இருக்கிறாங்க. வந்துகிட்டே இருந்தா என்னவாகுதுன்னு கேட்டா, அந்த மீன் வந்து பாஞ்சிருச்சு. ஆனா அதை வந்து ஊழியருக்கு தெரியும், இவர் சொல்ல மறந்துடுறாரு. போய்கிட்டே இருக்கிறாங்க அந்த பாட்டுக்கு. என்னப்பா நம்மளும் இவ்வளவு சுத்தி சுத்துன்னு சுத்தி விட்டோம், இன்னும் வந்து அந்த காணும், ஆஹா நான் மறந்துட்டேனே, அது அங்கேயே பாஞ்சிருச்சு மீன். அவர் சொல்றாரு. இதெல்லாம் குர்ஆன்ல இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் இதுல இருக்குது. குர்ஆன்ல உள்ளதை ஷார்ட்டா சொல்றேன் உங்களுக்கு. இந்த அறுபத்தஞ்சுல இருந்து படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல வாதம் என்ன வைக்கிறாங்க, சம்பவத்தை சுருக்கமா தெரிஞ்சுக்கணும். அப்ப திரும்பி ஒருக்கா வந்தா கடைசியில அங்க அவர் இருக்கிறார். யார் இருக்கா? அல்லாஹ் யாரை போய் பார்க்க சொன்னானோ அவர் இருக்கிறார். அவரோட போகும்போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த மாதிரி உன்னை பார்க்க அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், உன்னோட நான் வரணும் அப்படின்ன உடனே, நம்மளோட எல்லாம் உனக்கு வர இயலாதுப்பா, உனக்கு பொறுமை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இல்ல இல்ல நான் பொறுமையா இருப்பேன். அவரோட போன உடனே மூணு சம்பவம் நடக்குது. இந்த மூணு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது நல்லடியார்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஆற்றல் இருப்பதாக நீங்க என்ன செய்யலாம் நினைக்கலாம். மூணு சம்பவங்கள். எப்படி மூணு சம்பவம் வருது? ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டா, ஒரு கப்பல்ல ஏறுறாங்க. ஒரு கப்பல்ல ஏறும்போது போய்கிட்டு இருக்கும்போது இந்த மூசா நபியும் அந்த அவர் உஸ்தாத் கிளிர் கிளிர்னு ஹதீஸ்ல வருது, கிளிர் ரெண்டு பேரும் அந்த கப்பல்ல போயிட்டு இருக்கிறாங்களா? போயிட்டு இருக்கும்போது நல்லா இருந்த கப்பலை போட்டு ஓட்ட போடுறாரு. நல்லா இருந்த கப்பல் என்ன செய்யறாரு? ஓட்ட போடுறாரு இந்த கிளிர். மூசா நபி கேட்கறாங்க, ஏன்பா நல்ல கப்பல் தானே, இது எதுக்கு ஓட்ட போடுற? பேசாத, பேசக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா அப்படின்னு பேசாம போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாருன்னா, வெளியே ஒரு விளையாட ஒரு இளைஞன் விளையாண்டுட்டு இருக்கிறான்னா அவனை கழுத்தை பிடிச்சி திரும்பி கொல்றாரு. ஏன்பா நீ இந்த மாதிரி பாவம் பாவம் செய்யாத ஒரு பையனை போய் கொண்டு உனக்கு என்ன செஞ்சான் அவன்? அவன் பாட்டு விளையாண்டுட்டு இருக்கிறான், அவனை எதுக்கு நீ போட்டு அவனை கொலை பண்ணி விட்டேன்ற உடனே பேசாம வா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் போனா ஒரு ஒரு வீ ஊருக்கு போறாங்க, சாப்பாடு கேட்கறாங்க, யாருமே சாப்பாடு கொடுக்கல. சாப்பாடு கொடுக்கலன்னா அந்த ஊர்ல உள்ள ஒரு செவர் சாயிரம் விதமாக இருந்தது. உடனே என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா அதை நிப்பாட்டி வைக்க போறாரு. மூசா நபி கேட்கிறான், சோறு கூட தரமாட்டேன்ட்டாங்க, இந்த ஊருக்காரங்க நீ ஹெல்ப் பண்ண போறியா அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படி இந்த மூணு சம்பவம் நடக்குதா? மூணுக்கு விடை சொல்ல மாட்டேங்கிறாரு. இந்த மூணு நடந்த பிறகு சொல்றாரு, இனிமே நீ நம்மளோட ஒத்து வர மாட்ட, மூணுக்குரிய காரணத்தை நான் சொல்றேன், மூணு ஏன் செஞ்சேன்னு காரணத்தை சொல்றேன். என்ன செய்யறாரு பின்னாடி காரணத்தை சொல்லிட்டு போன அல்லாஹ் வந்து இதுக்காக ஒரு அவருக்கு பாடம் கற்பிக்கத்தானே அனுப்புனா, அல்லாஹ் வந்து உனக்கு மேல தெரிஞ்ச ஆளுங்க இருக்குன்னு காட்டுறதுக்கு செஞ்ச ஒரு வேலை. அப்ப அவர் என்ன விட சொல்றாருன்னு கேட்டா, அந்த கப்பல் இருக்குல்ல, அந்த கப்பலுக்கு போய்கிட்டு இருந்ததுக்கு பக்கத்துல ஒரு நாடு வருது. அந்த ஊருக்குள்ள போச்சுன்னா நல்ல கப்பலாம் எடுத்துக்கிறோம். அங்க ஒரு ராஜா இருக்கிறான், அவன் நல்ல நல்ல கப்பலெல்லாம் என்ன செய்வான், எடுத்துக்கிறோம். டேமேஜ் பண்ணி விட்டோம்னு சொன்னா எடுக்க மாட்டான். சின்னதா அந்த கப்பலை டேமேஜ் பண்ணி விட்டோம்னா இந்த ஓட்ட கப்பல்லாம் தள்ளிட்டு போடான்ருவான். அப்ப அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, அதுக்கு தான் நல்லா இருந்த கப்பலை நெஞ்ச டேமேஜ் பண்ண அப்படிங்கிறாரு. அந்த செவரை ஏன்பா நிப்பாட்டின, சோறு தர மாட்டேன்ட்டாங்க, அந்த ஊருக்கு ஏன் ஹெல்ப் பண்ண? அதுல ஒரு புதையல் இருக்கு, அந்த செவத்தை கீழே விழுந்துச்சுன்னா எல்லாம் எடுத்துக்கிடுவாங்க, அது ஒருத்தருக்கு சேர வேண்டியது. அது கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சுட்டோம்னா பின்னாடி என்ன செய்யும், அதை அவங்க எடுத்துக்கிடுவாங்க என்பதற்காக வேண்டி அதை நிப்பாட்டி வைக்கிறேன் அதை சொல்லிட்டார் பதில். அடுத்து ஏன்பா அந்த இளைஞனை கொலை பண்ண? அவன் பெற்றோர்கள் நல்ல மக்களா இருக்காங்க, அவங்களுக்கு கெடுக்கிற விதமா இவனுடைய நடத்த கெடுத்து எதுவுமே சரியில்லை, அவங்களையும் வழி கெடுக்கிறக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறான். இவன் இருந்தான்னு அவங்களே என்ன செஞ்சிருவான், காப்பீராக்கி போடுவான். அந்த மாதிரி ஒரு கொடியவன் அவனுக்கு தெரியாதவன், அவன் இருந்தானே இருக்கிற ஆளை காலி பண்ணிடுவான்னு சொல்லிட்டு நான் அவனை கொன்னு விட்டேன் இப்படின்னு விளக்கம் சொல்றாரு. இத இதான் சம்பவம். இதுல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, பாத்தீங்களா, அங்க இருக்கிற மன்னர் பிடிக்கிறதெல்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்கிறது, செவத்துக்களை புதைகள் இருக்கிறதெல்லாம் இவர் யார் எங்க திடீர்னு போறாங்க, அது எந்த ஊர்னு தெரியாது, சோறு கூட கொடுக்கலன்னு அறிமுகம் இல்லாத ஊரு, அறிமுகம் இல்லாத ஒரு ஊர்ல போய்கிட்டு அந்த செவத்துக்கு கீழே புதையல் இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. இவன் நாளைக்கு வளர்ந்து இவனை பெரிய தாய் தகப்பனாரே கெடுத்துருவாங்கிற அளவுக்கு தெரிஞ்சு அவனை கொலை பண்ணி விட்டாருன்னா அப்ப இதுல என்ன விளங்குறது? மகான்களுக்கு தனியான ஒரு ரகசிய ஞானம், நபிமார்களுக்கு இல்லாத ஞானம் இருக்கு. மூசா வந்து நபியா, இவர் நபி இல்ல, இவர் சாதாரண ஒரு ஆள் தான், இவர் அவுலியாவா இவர். அவங்க அவங்க இந்த இந்த குராபி கூட்டம் சொல்லக்கூடிய வாதம், அவுலியாவுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு பாத்தீங்களா? நபிமார்களுக்கு இல்லாத ஒரு அறிவு ஞானம் அவருக்கு இருக்கிறது, மறைவானதெல்லாம் தெரிகிறது. இந்த மூணு சம்பவம் ஏன் நடந்துச்சு மூசா நபிக்கு தெரியவில்லை, அவருக்கு என்ன செஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு வாதத்தை வைத்து இதிலிருந்து பெரியார்கள் மகான்கள்ங்கிறது நபிக்கு மேலேங்கிறாங்க. பெரியார்கள் மகான்களா யாருக்கு மேலையா? நபிக்கு மேல. நபிக்கு கூட இந்த மாதிரி தெரியல, அவருக்கு தெரிஞ்சு போச்சே. இந்த மாதிரி ஒரு மூசா நபியுடைய சம்பவத்தை பார்த்தா அது சரி மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆமா, மூசா நபிக்கு தெரியலைங்கிறது நல்லா தெரியுது, இவருக்கு எல்லாம் தெரிஞ்சு வேற இருக்குது, இவர்கிட்ட அடங்கி அடங்கி தான் அவர் போறாரு, இவர் விளக்கி சொன்ன பிறகுதான் அவருக்கு புரியவே செய்யுது. அப்படின்னா இதுல என்ன விளங்குது? மூ நபிமார்களை விட விஞ்ஞானிகள் சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதிகமான ஞானம் இருக்குது, மறைவானதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், நாளைக்கு நடக்கிறதெல்லாம் தெரியும், முந்தி மறைஞ்சு பூமிக்கு அடியில் இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், எதிர்காலத்துல என்ன நடக்குங்கிறதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இது அப்படி மேலோட்டம் பார்க்கிறவனுக்கு ஒரு தடுமாற்றம் தான் வந்துடும். மூசா நபி அந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது தடுமாற்றம் வந்துவிடும். இது சம்பந்தமா முழுசா நம்ம ஆய்வோட பார்க்கும் பொழுது, இது சம்பந்தமா வரக்கூடிய ஹதீசுகளை பார்க்கும் பொழுது, ஆகா இவங்க சொல்லக்கூடியதுக்கு அங்க சம்பந்தமே இல்லை என்பதை விளங்கிக் கொள்ளலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய தூதர், அவங்களுக்கு அல்லாஹ்ட்ட இருந்து வஹியெல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. தௌராத்துங்கிற வேதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சிறந்த ஒரு தூதர்கள் அவங்க ஒரு ஆளு. அவங்கள போய் யாருன்னே சொல்லப்படாத ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க கத்துக்கிறங்க என்று அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். மூணு விஷயத்தை அவர் கத்துக்கொள்றாரு. இந்த மூணுமே மூசா நபிக்கு தெரியல, நபியா இல்லாதவருக்கு தெரியுது. நபிகளுக்கு தெரியும், நபிக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் சாதாரண ஞானிகளுக்கு தெரிகிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு ஞானம் இருக்கத்தான் செய்கிறது. மூசா நபிக்கு வஹி மூலமா வராத விஷயங்கள் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சு அவர் என்ன செய்யறாரு, அதை விளக்கம் கொடுக்கிறாரு. இதெல்லாம் எதனால் அவருக்கு கிடைக்குது என்று சொன்னால், இறைவனுக்காக நம்ம அர்ப்பணித்து நம்மையே தியாகம் பண்ணும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு ஏற்படும். கடைசியில் என்னவாயிரும்னு கேட்டா, நம்ம நினைக்கிறதெல்லாம் அல்லாஹ் நினைக்கிறதாயிரும், அல்லாஹ் நினைக்கிறதெல்லாம் நம்ம நினைக்கிறதாயிரும். அது ஒரு வேற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்துருவோம். அப்படிப்பட்டவர்கள் தான் மகான்கள். நீங்க அவங்கள கொண்டு போய் குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் உரசி பார்க்க கூடாது, குர்ஆன் ஹதீஸில் உள்ளதான் சாதாரண மக்களுக்கு உரியது என்று சொல்வார்கள். இப்ப அதுக்கு ஆதாரமா என்னென்னலாம் வைப்பார்களோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாவது அவங்க எதை வைக்கிறாங்க, இந்த மூசா நபி அவர்கள் அவங்க வந்து நான் தான் அறிவாளின்னு சொன்னாங்கல்ல, எனக்கு மேல ஒரு அறிவாளி உலகத்துல இல்லை என்று அவங்க சொன்னதற்கு தண்டிக்கிறதுக்கு தான் இந்த சம்பவம் நடக்கிறது. தண்டிக்கிறதுக்கு செய்யும் போது அல்லாஹ் எப்படி தண்டிப்பான்? அவங்களுக்கு மேல வேற ஒரு ஆளுக்கு அறிவு இருக்கிற மாதிரி காட்டி தான் தண்டிக்க முடியும். பிரச்சனை என்ன, என்ன மாதிரி அவருக்கு பாடம் கற்பிக்க வேண்டி இருக்கிறது? இந்த பூமியிலே உங்களுக்கு மேல அறிவாளி யாராவது இருக்கிறாங்களா என்று ஒருத்தர் கேட்கிறாரு. அப்ப மூசா நபி அவர்கள் என்ன பண்றாங்க, இல்லைங்கிறாங்க. அப்ப நான் தான் உலகத்துல பெரிய அறிவாளி, இப்ப நான் தான் உலகத்திலே பெரிய அறிவாளி என்று ஒரு நபி சொல்லக்கூடாது, அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் என்று சொல்லியிருக்கணும் என்று அல்லாஹ் அவர்களை தண்டிப்பதற்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டுகிறான். இதுதான் இந்த சம்பவத்தினுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த செய்தி. புகாரியில நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறுல இருக்கிறது. அப்ப அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னா, ஒரு மூணு மெசேஜ் ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்து, இந்த மூணையும் நீ வந்து காட்டி அவருக்கு மேல விஷயம் தெரிஞ்ச ஆள் இருக்கிற நிரூபிச்சுக்க, அவருக்கு பாடம் கத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மூணு விஷயத்தை என்ன செய்யறான் அல்லாஹ் அவருக்கு அவருக்கு சொல்லி கொடுத்து இவருக்கு சொல்லி கொடுக்காம, மூசா நபிக்கு சொல்லி கொடுக்காம அந்த மனிதருக்கு, ஹிதருங்கிற ஒரு மனிதருக்கு சொல்லி கொடுத்து அந்த ஒரு சந்திப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இது தண்டிப்பதற்கு செய்யும் பொழுது இவங்களுக்கு சொல்லாது அவங்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா மூசா நபிக்கு இப்ப என்ன சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு, எல்லாம் உலகத்துல நான் தான் பெரிய அறிவாளின்னு நினைச்சாங்கல்ல, அது தப்பு, உனக்கு தெரியாதது தெரிந்தவர்களும் இருக்கிறார்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், காட்ட நினைக்கிறான். இதனால அவர் எல்லாம் தெரிஞ்சவரா இருந்தாரு, ஞானியா இருந்தாரு. நாளைக்கு உள்ளது, அங்க உள்ளது, தூரத்துல உள்ளது, செவத்துக்கு அப்பாற்புள்ள விட்டது, முன்னாடி உள்ளது, ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி உள்ளது, எதுவுமே அவருக்கு மறைவா இருக்காது என்று இந்த மூணு விஷயத்தை வைத்துக் கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, வந்து ஒரு சித்தரிக்க பார்க்கிறார்கள். ஆனால் அந்த ஒட்டுமொத்த சம்பவத்தை குர்ஆன்ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்து பார்த்தோம்னு சொன்னா, இந்த மூணு சொல்லி கொடுத்தாங்களே அந்த மூணை தவிர மற்ற விஷயங்கள் ஒண்ணுமே அவருக்கு தெரியல. இது பெரிய ஞானி ஞானத்தில் இது கிடைத்து விட்டது, அது வந்து அவங்களுடைய இறைவனுக்காக அர்ப்பணித்துக் கொண்டார்களே ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் கிடைத்துன்னு சொல்றாங்கல்ல. இந்த மூணு விஷயத்தை தவிர ஏராளமான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியல. எப்படி தெரியல? முதல்ல என்ன செய்யறாங்கன்னா, மூசா நபி வந்து உங்களோட என்னை அல்லாஹ் வர சொல்லியிருக்கிறான், உங்களோட கொஞ்சம் கொஞ்ச நாள் உங்களோட நான் சீடரா ஃபாலோ அப் பண்ணி இருக்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, நம்மளோட உனக்கு இருக்கிறதுக்கு உனக்கு சக்தி இல்லை, லன் தஸ்தத்திய மைய சபுரா, என்னோட உனக்கு சகித்து கொண்டிருக்க முடியாது, உன்னோட கொண்டு செய்வேன், உனக்கு சகித்து கொண்டிருக்க முடியாதுன்ற உடனே மூசா நபி என்ன சொல்றாங்க, இல்ல நான் சகித்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாருன்னு மூணு தடவையும் காட்டுறாரு. சகிச்சுக்கிட்டு இருப்பேன்னு சொன்னாங்க மூசா நபி. சொன்னபடி நடந்தாங்களா?
ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போது உன்னை என்னப்பா செய்யற நீ, அந்த இந்த மாதிரி வேலையை செய்யறேன்னு கேட்கறாங்க. அப்ப மூசா நபி அவர்கள் இதை சகித்து கொண்டு இருக்க மாட்டார்கள்ங்கிறது அவங்களுக்கு தெரியவில்லை. மூசா நபி சொன்னதை நம்பி கூட்டிட்டு போறாரு. மூசா நபி என்ன செய்யறாங்க, நான் ஒன்னும் சொல்ல கேட்டுட்டு இருப்பேன், வாயை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இவர் திறப்பாரு, இவர் வந்து சொல்லிட்டு மீறிடுவாரு அப்படின்னு சொல்லி நினைத்து அவரை தவிர்த்திருக்கணுமா இல்லையா? மூணு தடவை மூசா நபி அவர்கள் இனிமே ஒழுங்கா நடப்பேன், இனிமே ஒழுங்கா நடப்பேங்கிறாங்க. அதை நம்பி கூடவே கூட்டிட்டு போறாங்க. அப்ப இது அவருக்கு தெரியல. மூசா நபி அவர்கள் நம்ம சொல்வதை மீறுவார்கள் என்கிற ஒரு நாலேஜ் அவருக்கு இல்லை. அது மாத்திரம் இல்லாம போய் போயிட்டாங்களா, போனவன்னு என்ன செய்யறாங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறாங்க. அதாவது அந்த மீன் அடையாளமா எல்லாம் காட்டுறான். அப்புறம் மேல அது மீன் குதிச்சு போனதை சீடர் வந்து சொல்ல மறந்துட்டாரு. திரும்பி ஒருக்கா வந்து எந்த இடத்துலப்பா குதிச்சுன்னு இந்த இடத்துல பார்த்தா அது ஏத்தாப்புல என்ன செய்யறாரு, ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு ஆடையை கொண்டு போத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப மூசா நபி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவருக்கு சலாம் சொல்றாங்க. இது ஹதீஸ்ல வரக்கூடியது. இது புகாரியில நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறுல இந்த சம்பவத்தை விவரமா சொல்லப்படுற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப சலாம் சொன்னோன்னு அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஹல்பி அருளின் மின் சலாம், உங்க ஊர்லயும் சலாம் சொல்ற வழக்கம்லாம் இருக்குதா, அஸ்ஸலாமு அலைக்கும் உடனே இவர் இந்த ஹிலர் என்ன பண்றாரு, மூசா நபிட்ட கேட்கிறாரு, என்னப்பா நம்ம இங்க நாங்க ஊர்ல சலாம் சொல்லிக்கிறோம், நீ யாரு சலாம் சொல்றீங்க, உங்க ஊர்லயும் சலாம் சொல்ற வழக்கம் இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு மண் அந்த நீ யாருன்னு கேட்கிறாரு. தெரியல யாருன்னு பாருங்க. மூணு விஷயத்தை நாளைக்கு உள்ளது அது என்னன்னு சொன்னவருக்கு பக்கத்துல வந்து ஒருத்தர் நின்று சலாம் சொல்றாரு, இவர் யாருங்கிறது தெரியல, நீ யாரு மண் அந்தன்னு கேட்கிறாரு. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, மூசா நபி ஆனா மூசா, நான் தான் மூசா அப்படிங்கிறாங்க. அவர் கேட்கிறாரு, மூசா பனி இஸ்ராயில், மூசா ஆயிரம் பேர் இருப்பாங்க, பனி இஸ்ராயலுக்கு அல்ல அனுப்புனா அந்த மூசாவான்னு கேட்கிறாரு. அப்ப மூசா பனி இஸ்ராயல் கேள்விப்பட்டு தான் இருக்காரு, பார்த்தது இல்ல. பனி இஸ்ராயல்களுக்கு இஸ்ரவேலர்களுக்கு ஒரு மூசாங்கிற ஒரு தூதர் அனுப்பப்பட்டிருக்கார் என்கிற ஒரு செய்தி அவர் கேள்விப்பட்டிருக்கார், கேள்விப்பட்ட ஏதோ ஒரு வகையில் அறிந்திருக்கிறார். ஆனா அவருக்கு தெரியல வந்திருக்கிறது யாரு, நீ யாருன்னு கேட்கிறாரு. மூசான்னு சொல்றாங்க. உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லாம இஸ்ரவேல் சமுதாயத்துல உள்ள மூசாவா நீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா இஸ்ரவேல் சமுதாயத்துல உள்ள, ஆமா ஆமா அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன பண்றாருன்னா, பமாஷானுக்க எதுக்கு நீ வந்தேங்கிறாரு. நல்லா கவனிக்கிறீங்க, எழுதுங்கிறவருக்கு அனைத்து ஞானம் அப்படி திறந்து காட்டப்பட்டிருக்குமா. அவர் எல்லாத்தையும் லவ்ஹுல் மஹ்ஃபூழ்ல பாப்பாராம், கீழே பாப்பாராம், மேல பாப்பாராம். இதெல்லாம் மெஞ்ஞானத்தோட வகியில வரக்கூடிய சில விஷயங்கள். வகியில அல்ல அறிவிச்சு கொடுக்குற ரொம்ப கம்மி. இது மெஞ்ஞானத்துல வரக்கூடியதுக்கு லிமிட்டே கிடையாது. அல்லாஹ்வுக்கு தெரிகிறதுலாம் அவருக்கு தெரியும் என்று இந்த சம்பவத்தை வைத்து என்ன செய்வாங்க மகான்கள் சேகுமார்கள் கொண்டு போய் அவங்களுக்கு பெரிய தரஜா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு போய் அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் கட்டி அப்புறமேல என்ன செஞ்சிடறது, அவங்க வேற இவங்க வேற கடவுளாக்குறதுக்காக வேண்டி இதெல்லாம் உதவுகிறது அவர்களுக்கு. அப்ப நம்ம என்ன கவனிக்கணும்? வந்த சலான் சொல்றாரு, எதுக்கு சலான் சொன்னவொடனே என்ன பண்ணிருக்கணும்? வாங்க மூசா, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், நம்மளோட அல்ல அனுப்பி வச்சிருப்பான உங்களை, நம்மள்ட்ட பாடுங்க, நீங்க ஒரு மாதிரி திமிரா பேசுனீங்கல்ல, அதுக்கு தான் இப்படிலாம் கூட கேட்டிருக்கணுமா இல்லையா? இவர் என்ன பண்றாரு? நீ யாரு, எந்த ஊரு, மூசாண்டா ஆயிரம் மூசா இருப்பாங்க, நீ எந்த மூசா? இஸ்ரவேல் மூசா. ஆமா இஸ்ரவேல் மூசா தான். எதுக்கு வந்திருக்கேங்கிறார். அப்புறம் என்ன இருக்கிறாரு? மாஷானுக்க, என்ன விஷயமா வந்திருக்கிற? அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, ஜீத்துக்க லித்து அல்லிமணி மிம்மா உள்ளிம் தர்சுதா, அல்லாஹ் உனக்கு கற்று தந்திருக்கிற விஷயத்தில் சில விஷயங்களை எனக்கு நீ கற்றுத்தரணும், அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படித்தான் அல்லாஹ் சொல்லி அனுப்புனான். அதாவது நீ அவர்கிட்ட போகணும், அவருக்கு நான் கற்றுக் கொடுத்த சில விஷயங்கள் இருக்கிறது, அதை போய் கத்துக்கிட்டு வா, அப்பதான் நீ வந்து உலகத்தில் நான் தான் பெரிய அறிவாளி என்று சொன்னதுக்கு அது பனிஷ்மெண்டா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, அமா யக்ஃபீக்கு அன்ன தௌராத்தை எதிக்க, எப்ப கையில தௌராத்தை வச்சிருக்கிற, அவர் கேட்கிறாரு, கையில தௌராத்தை வச்சிருக்கிற, உன் அண்ணல் வகையை ஏத்திக்க, வகி வேற உனக்கு வந்துகிட்டே இருக்குது, அப்புறம் இரண்டு தனியா கத்துக்கிட்ட போற? அவர் கேட்கிறாரு. எதுக்கு வந்து ஒரு விஷயமும் தெரியல இவருக்கு. இந்த அவர் யார்கிட்ட அல்ல அனுப்பி வச்சானோ அவர் என்ன செய்யறாரு, இந்த இவர் யாருங்கிறது தெரியல, பேரை சொன்னவனையும் தெரியல, எதுக்கு வந்தாருன்னு தெரியல. கத்துக்கிற வந்து கத்துக்கிற நீ என்ன வர, உனக்கு தௌராத்து வச்சுக்கிற எல்லா விஷயமும் இருக்கு, வகி இருந்துகிட்டு இருக்குது, அல்லாட கத்துக்கிற வேண்டியதானே, என்கிட்ட எதுக்கு நீ தனியா வர்ற, இவ்வளவும் கேட்கிறாரு. இது எல்லாமே புகாரியில நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸ்ல இடம் பெற்றிருக்கிறது. அப்ப இது போக என்ன செய்யறாருன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வந்து அவர் சொல்றாரு, யாரு ஹிலர் சொல்றாரு, அதாவது இப்ப நான் சில மூணு விஷயத்தை சொன்னோன்னே பெரிய எல்லாம் தெரிஞ்சாலும் நினைச்சுக்கூடாது, சொல்லி கொடுக்குறாரு. கடைசி அந்த மூணுக்கு ரிசல்ட் சொல்லிவிட்டு, யா மூசா இன்ன காலா இல்மின் மின் இல்மில்லாஹி அல்லமக்குல்லா, அல்லாஹ் உனக்கு கற்றுத்தந்த ஒரு ஞானம் உனக்கு இருக்கிறது, அதை லா அலமு, அது எனக்கு தெரியாது, உனக்கு எவ்வளவு ஞானத்தை அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறான், அவ்வளவு அறிவு ஞானம் உனக்கு இருக்கிறது, அதை நான் அறிய மாட்டேன். அன அலா இல்மின் மின் இல்மில்லா, எனக்கு அல்லாஹ்வுடைய ஞானத்திலிருந்து ஒரு சில ஞானம் வந்து அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். இன்னக லா தஅலமுஹு, அது நீ தெரிய மாட்ட. இவ்வளவு அப்ப நானும் அனைத்து தெரிஞ்சால் கிடையாது, எனக்கு உனக்கு தெரியாத ஒண்ணு ரெண்டு எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத விஷயம் நிறைய உனக்கு தெரியும் என்று சொல்லி அவரும் என்ன செய்யறாரு, இது கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் செஞ்ச ஒரு வேலை தானே தவிர பெரிய மெஞ்ஞானமும் உலகத்தில் உள்ள அத்தனையும் அறிந்து கொள்ளக்கூடிய தன்மையே கிடையாது என்பதை இது வந்து புகாரியில நூத்தி இருபத்தி ரெண்டு வந்து மூவாயிரத்தி நானூத்தி ஒன்னு, நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு, நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு, நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு இவ்வளவுல இடம் பெற்றிருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம், அந்த ஹிலருங்கிறவருடைய சம்பவம் வந்து அவருக்கு பெரிய ரகசிய ஞானம் கொடுப்பதற்காக நடந்தது கிடையாது.
அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா இப்படி மேராஜில நமக்கு ஒரு கருணை செய்வதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காட்டி பத்து தடவை போயிட்டு போயிட்டு வர சொல்லி அஞ்சு அஞ்சா குறைச்சி கடைசியில் ஐம்பது வக்து அஞ்சாக்குனானா இல்லையா? அப்படி ஒரு வேலையை அல்ல ஒரு செட்டிங் மாதிரி பண்ணுவான். ஹெல்ப் பண்றதுக்காக வேண்டி எடுத்தவன அஞ்சுன்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்படி சொல்லாம ஐம்பது வக்து ஆக்கி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து நீ மறுபடி போ மறுபடி போ மறுபடி போன்னு சொல்லி கடைசி அந்த மாதிரி செஞ்சானா இல்லையா? இப்படியாகவும் சில பாடங்களை அல்லாஹ் சொல்லி கொடுப்பான். அந்த மாதிரிதான் மூசா நபியை தண்டிப்பதற்கு இது நடந்த சம்பவம் ரசூலுல்லாஹ் சொன்னா, இப்படியான ஞானம் படைத்தவர்கள் உலகம் பூரா இருக்கிறாங்க என்று சொல்வதும், அந்த ஹிலரி என்பதற்கு தெரியாத ஞானமே இல்லை, அவர் வழியாக தான் அந்த விஞ்ஞானிகள்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவர் சாவாம சாவாம இருக்கிறாங்களான்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? இந்த ஹிலருங்கிறவர் சாகாம இருக்கிறாரு, அவர் வந்து கடலோரத்துல சுத்திக்கிட்டே இருப்பாரு. ஹிலர் நபியாம், அவர் சாகவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் சாகலையாம், அவர் சுத்திக்கிட்டே இருப்பாராம். இன்னும் சொல்ல போனா அதுல ஒரு கதைகள்லாம் இருக்குது. இந்த முசாபா செய்வாங்கல்ல, அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? முசாபா செய்யணும். முசாபான்னா என்ன? ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கையை கொடுக்கறது தான் முசாபான்னு கத்து தந்தாங்க. ஒரு ஆளுக்கும் ஒரு காய் கையை கொடுத்து என்ன செய்யணும்? கையிலாக கொடுப்பது இருக்கு இல்லையா, இதுதான் முசாபகா. ஆனா நீங்க தௌஹீது தவிர மத்தவங்களை பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுல மட்டும், வேலை மேலை நாடுகள்ல மற்ற அரபு நாடுலாம் ஒத்த கை தான் கொடுப்பாங்க. நம்ம நாட்டுல எப்படி செய்வாங்கன்னா இப்படி செய்வாங்க. முசாபா பார்த்துருக்கிறீங்களா? இப்படி செய்வாங்க. ரெண்டு கை, இவங்களும் ரெண்டு கையை கொண்டு போவாங்க, அவங்களும் ரெண்டு கையை கொண்டு வருவாங்க. இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அப்படி பண்ணும்போது சில ஆளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, முசாபா பண்ணும்போது நம்ம கட்ட விரல் இருக்கிற வலது கை கட்ட விரல், அதை பிடிச்சி அமுக்குவாங்க. நம்மள்ட்ட முசாபா பண்ணும்போது என்ன செய்வாங்க, அப்படியே கையை கொடுத்துக்கிட்டு எதுக்கு என்னடா ஏன் இப்படி அமுக்குறியன்னு கேட்டா, அந்த ஹிலர் இருக்கார்ல, அவருக்கு வந்து இந்த கட்ட விரல்ல வந்து எலும்பு இருக்காதான், எல்லாம் இறச்சி சதையா தான் இருக்குமா. வலது கையுடைய கட்ட விரல்ல வந்து அவருக்கு என்ன இருக்காதான், எலும்பு இருக்காதான், வெறும் இறைச்சியா தான் இருக்குமா, அதுல வந்து முழு முழு சதையா தான் இருக்குமா. அவர் பல தோட்டத்தில் வருவாராம். அவரை யார் வந்து முசாபா பண்ணிட்டாங்களோ அவுளியா ஆயிடுவாராம். அவுளியா ஆக்குறது எப்படித்தானா, அந்த முசாபா பண்ணும்போது அந்த கை மாட்டுனுச்சுன்னு வைங்க, அவுளியா, அன்னையிலிருந்து ஒரு அவுளியா என்று அவுளியாக்கள் இவர் அவுளியா பட்டம் கொடுக்குற இவர் தானா. யாரு? இந்த ஹிலுருங்கிற ஒரு சுத்திக்கிட்டே இருப்பாராம். ஒவ்வொரு கூட்டங்கள்ல முசாபா செய்யும் மறந்துடாம கட்டவரல அமைக்கி பாருங்க வாங்க. அமைக்கி நானும் அமைக்கி பார்த்திருக்கிற அந்த காலத்துல அஜத்து மாற சொல்லி தந்து, ஆனா ஆதாரம் ஒண்ணும் கிடையாது. இவங்களாம் என்ன செய்யறது, கட்டவரல் அமைக்கி பார்த்து கட்டவரல் மாட்டுனுச்சுன்னு வைங்க, அந்த எலும்பு இல்லாத கட்டவரல், அதோட அவுளியாவாயிட்டார். வந்தவர் ஹிலுருவாங்க. ஹிலுர் வந்து பார்த்துட்டாரு, நான் ஹிலுரை பார்த்துட்டேன், அவர் என்ன அவுளியாவாக்கிட்டு போய் போயிட்டாருமாங்க. இப்படியாக இந்த இந்த ஹிலுரை மையமாக வைத்து தான் இந்த தரிக்கா முறிது எல்லாத்துக்கும் பேசிக்க என்னதான் இந்த குர்ஆன்ல உள்ள ஒரு சம்பவத்தை வைத்துக் கொண்டு அவ்வளவு ஞானம் உள்ளவர் அல்லாஹ் நினைஞ்சிருக்கிறான், அவர் ஹயாத் நபியா வச்சிருக்கிறான். ஹயாத் நபிலாம் ஈசா நபி ஒரு ஆள் தான், அவரும் ஹயாத் நபியில ஒரு நாள் மூத்தா போக போறாரு. அவரும் அவர் ஒரு ஆள் தான் இப்போதைக்கு உயிரா இருக்காருன்னு சொல்லலாம். ஹிலுருங்கிறவர்லாம் உயிரோட இல்லை என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான சான்று நமக்கு சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு நாள் மக்கள்கிட்ட போதிக்கிறாங்க.
பூமியில இன்றைக்கு உயிரோடு இருக்கிற ஒரு ஆள் கூட நூறு ஆண்டுக்கு பிறகு இருக்க மாட்டாங்கன்ட்டாங்க. இன்னைக்கு உயிரோடு இருக்கிற எல்லாருமே நூறு வருஷத்துல இறந்துருவாங்கன்ட்டாங்க. ரசூல்லா காலம் வரைக்கும் ஒரு உயிரோட இருந்தா கூட ரசூல்லா வந்து நூறு வருஷத்துல மூத்தா போயிருப்பாரு. பொதுவா இயற்கையா மூத்தா போயிருப்பாரு. ஒரு பேச்சுக்கு ஒரு உயிரோட இருந்தான்னு வச்சுக்கிட்டா கூட ரசூல்லா என்ன சொல்றாங்க, ஒரு நாள் திடீர்னு மக்கள்கிட்ட, இன்று யாரெல்லாம் பூமியில் உயிரோடு இருக்கிறார்களோ இவர்கள்ல நூறாவது ஆண்டு வரும் பொழுது ஒருவர் மிச்சமா இருக்க மாட்டார்கள், வேற ஜெனரேஷன் தான். நூறு வருஷத்துல இன்னைக்கு உசுரோட இருக்கிற எல்லாரும் அழிந்து விடுவார்கள் சொல்றாங்க. அப்ப அன்னைக்கு ஹிலரு இருந்திருந்தா கூட ஹிஜ்ரி நூறுல மூத்தா போயிருப்பார். ஹிஜ்ரி ஒண்ணுல அவர் இருந்திருந்தாருன்னா என்ன, ஹிஜ்ரி நூறுல கண்டிப்பா மூத்தா இருப்பாரு. இப்ப கிடையாது. அவர் யாரும் உயிரோட பூமியில் பூமியில் ஒரு வார்த்தையை போட்டுக்கிட்டாங்க, ஈசா நபியை கட்டுப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பூமியில் உயிரோட இருப்பவர்கள் யாரும் நூறாண்டுக்கு பிறகு உயிரோடு இருக்க மாட்டார்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ஹயாத் நபி ஹிலிர் நபின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் போட்டு என்ன செய்யறது, ஹிலிர்னா பச்சைன்னு வேற அர்த்தமா, அதுல எல்லாம் பல விதமான ஒரு கட்டுக்கதையெல்லாம் கட்டிக்கிட்டு பச்சை பச்சைன்னு கலரே பச்சையா இருப்பாராம். அவர் கலரே எப்படி இருப்பாராம், பச்சை கலரா தான் இருப்பாராம். பச்சை கலரா இருந்தா ஒரு மனிதனுக்கு உரிய கலரா அது, அது பாக்குற மாதிரி இருக்குமா, அது நல்ல மாதிரி இருக்குமா, அப்படிலாம் ஒரு கதையெல்லாம் கட்டி வச்சிருக்கிறார்கள். அப்ப வந்து இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல இது மூசா நீங்க என்ன விளங்கிக்கிறனே, இவருக்கே அவ்வளவு விஷயம் தெரியல, எல்லா ஞானமும் அப்படி அனைத்தும் அவருக்கு கண்ணாடி மாதிரி தெரியும் என்று இருக்குமேயானால் வந்தவர் யாரு, எதுக்கு வந்தாரு, பேரு என்ன, ஒண்ணுமே என்ன செய்யல இல்ல. இன்னொரு அறிவிப்புல அண்ணாபி அருந்திக்க சலாம், உங்க ஊர்ல எப்படி சலாம்னா எப்படி யார் சொல்லி தந்தா அப்படின்லாம் கேட்பாரு. அப்ப நான் தான் இப்ப நபிப்பா எனக்கு அல்லாட்டு வகி வந்திருக்கு போன அவர் என்ன செய்வார், அதெல்லாம் மூசா நபி அறிமுகப்படுத்துவாங்க என்றதெல்லாம் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான சமாச்சாரங்களை சொல்லிக் கொண்டு அவுலியாக்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு நிரூபிப்பார்களே தவிர குர்ஆன்ல இருந்து காட்ட மாட்டார்கள், ஹதீஸ்ல இருந்து காட்ட மாட்டார்கள். இதனுடைய விரிவாக்கமா என்ன செய்வாங்க, ஷரியத்து, தரீக்கத்து, ஹக்கீக்கத்து, மாரிஃபத்துலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இஸ்லாத்துல நாலு படித்தனம் இருக்கிறது. முதலாவது படித்தனம் என்னது, ஷரியத்து. ஷரியத்துனா என்ன, குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளபடி நடக்கிறதுக்கு பேர் ஷரியத்து. அது வந்து ஆரம்ப எல்கேஜி மாதிரி உள்ள ஆகலாம், நம்மள மாதிரி ஆள் கொடுக்கலாம். சாதாரண மக்களுக்கு உரியது என்னது, ஷரியத்து. இந்த ஷரியத்துல கொஞ்சம் நல்லா ஊறி போன பிறகு இரண்டாவது படித்தனம் என்னது, தரீக்கத்து. தரீக்காங்கிறாங்கல்ல, அடுத்து தரீக்கத்துங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு ஒருத்தன் வருவான். தரீக்கத்துக்காலே கொஞ்சம் அப்படி முத்தி போன பிறகு என்ன செய்யும், ஹகீகத்துன்னு மாரிஃபத்துன்னு ஒண்ணு வரும். மாரிஃபத்துல ஞானம், ஞானம்னு ஒண்ணு வரும். அதுக்கப்புறம் என்ன ஹகீகத்து, ஹகீகத்துனா உள்ளமை, உண்மை. அப்பதான் உண்மையை வழங்குறோமா. இப்ப வழங்குறலாம் என்ன தப்பா, நம்ம குர்ஆன் ஹதீஸ்ல வழங்கி அல்லாஹ் பத்தி வழங்குறது மார்க்கம் எல்லாமே பொய்யா. இது இதெல்லாம் ஆரம்பத்தில் ஆனாவனா சொல்லி தர்ற மாதிரி உள்ளது. இதுக்கப்புறம் பெரிய பெரிய ஸ்டேஜ் எல்லாம் இருக்கிறது. நாலு ஸ்டேஜ் இருக்குமாங்க. இந்த நாலு சொல்லாச்சும் குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸ்ல ஷரியத்து தரீக்கத்து ஹக்கீகத்து மாரிபத்து இருக்குன்றா இருக்குதா? இவங்க சொல்லக்கூடிய மதுஹபு கிதாபுகள்லையாவது ஷரியத்து தரீக்கத்து ஹக்கீகத்து மாரிபத்து இருக்குதா? எவனுக்கு இருக்கும் வாயில வந்து உங்களுக்கு நாலு என்னடா டெபினேஷன் விடுறான்னா அது சொல்ல தெரியாது. ஷரியத்துனா என்ன சொல்லு, எந்த அளவுக்கு இருந்தா ஷரியத்து, தரீக்கத்துனா என்ன, அதுக்கு என்னென்ன, அதுக்கு என்ன படித்தரம் என்ன, அதெல்லாம் கிடையாது. மக்களை ஏமாத்துவதற்காக வேண்டி ஏதாவது ஏற்குமாறா செய்வாங்களா? ஏன்பா ஏற்குமாறா செய்யறேன்னா நீங்களாம் சரியத்துல உள்ள ஆளுக்கு, நீங்க எப்படிதான் தப்பு மாதிரி தெரியும். நாங்க வந்து தரீக்கத்து ஹக்கீகத்துல போயிட்ட ஆளுங்களுக்கு எங்களுக்கு வேற சட்டம், இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது இல்ல, டைரக்டா அங்கிருந்து வரும், அல்லாட்டு இருந்து வரேன் அப்படி சொல்றாங்க. டைரக்டா எங்களுக்கு மெசேஜ் வரும், நாங்க அது மாதிரி நடந்துக்கிறோம். எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, போய் சேக வந்த தரிக்காவில் இருப்பார்ல, தரிக்கத்துக்கு சொந்தக்காரரு, அவர் என்ன செய்வாருன்னா ஒரு சீடத்தை சொல்லுவாராம், நீ போய் விபச்சாரம் பண்ணிட்டு வான்னு சொன்னா போய் செஞ்சிடணுமா? இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க. ஏன் நீங்க இந்த சட்டத்தெல்லாம் பார்க்க கூடாது? இந்த குர்ஆன் இதெல்லாம் வந்து சாதாரண ஆட்களுக்கு உள்ளது. சேகு சொன்னார்னா அதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. அதனால நீங்க என்ன செய்யணும், அவர் என்ன தவறு தவறானது மாதிரி உங்களுக்கு தெரியிற காரியத்தை செஞ்சாலும் செஞ்சிருந்தீங்க. அது வேற மதம் வேற மதம்னு சொல்லி போறாங்க. பார்த்தா வேற மதம் வேற நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. இது எல்லாத்துக்கும் எது பேசிக்கா இருக்கிறது? இந்த சம்பவம் பேசிக்கா இருக்காச்சா? அப்ப நீங்க என்ன அதுக்கு பதில் வழங்கி வச்சிருக்கணும்? இந்த ஹிலரி என்பவருக்கு இந்த மூணை தவிர வேற என்ன தெரிஞ்சு காட்டு. அந்த சம்பவத்திலேயே ஒரு ஊர்ல போய் சாப்பாடு கேட்கிறாரு, சாப்பாடு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கொடுக்க மாட்டேன்னு தெரிஞ்ச போய் கேட்டாரு. ரெண்டு பேரும் போனாங்கல்ல, அந்த குர்ஆன்ல வர்ற அந்த கஹ்பு சம்பவத்திலேயே ஒரு ஊர்ல போய் என்ன செய்வாங்க, ஏதோ சாப்பாடு கொடுங்கப்பா வெளியூர்ல இருந்து வந்திருக்கோங்கிறாங்க. அவன் தரமாட்டேன்ட்டான். இவர் ஏன் தரமாட்டான்னு முதல்ல தெரிஞ்சிருந்தா அவர் போயிருக்கிறார், போனாரு, கேட்காம இருந்திருக்கலாம்ல. மூசா நபிட்டு அவரே சொல்லியிருக்கணும், அவங்க போய் கேட்க கூட தரமாட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்ல? இப்ப கே கேட்டு இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப கேட்டு இல்லைன்னு சொன்னா என்ன விளங்குது? அதெல்லாம் மனிதர், சாதாரண மனிதர் தான் அவரு. மூசா நபிக்கு தண்டிப்பதற்காக மூணு எதிர்காலத்துல மறைவான மூணு விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்து உனக்கு தெரியல இவர் தெரியுது பாருன்னு ஒரு தலையில தட்டணும், அவ்வளவுதான். இது அல்லாஹ் வந்து இந்த மாதிரி ஒரு கர்வத்துக்காக வேண்டி கர்வமான ஒரு வார்த்தைங்க தண்டனைக்கு கொடுத்ததுன்னு புரிந்து கொண்டால் இதுல ஒரு குழப்பம் இல்லை. சாதாரண ஒரு சம்பவத்தை இப்படிலாம் என்ன செய்யறாங்க, கெடுக்கிறாங்க.
الله أكبر الله أكبر.